ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். பிரெட் டோஸ்ட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். தோசை மாவில் முட்டை இல்லாத சமயத்தில் தோசை மாவு வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது டேஸ்ட்டாக இருக்கும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பிளேட்டில் தோசை மாவு ஒரு 2 கரண்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு கேரட்டு சேர்த்துக்கலாம் துருவி. இது கூடவே ஒரு தக்காளி பழம் பழுத்தது சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ப ஒரு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கலாம்னு சேர்த்துக்கலாம். பிள்ளைங்க சாப்பிடாதனால நான் சிவப்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு தண்ணியை சேர்த்துட்டு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ தோசை தவாவில் ஒரு அரை டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதே மாதிரி ஒரு ப்ரெட்டில் முன்னும் பின்னுமாக தடவிட்டு குறைவான தீயில் சுட்டு எடுத்துக்கலாம். அது சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நல்லா தடவினதுக்கப்புறம் இது மேலே இட்லி பொடி தூவிக்கலாம். தூவிட்டு திருப்பி போட்டுக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஈஸி ரெசிபி. இதே மாதிரி இன்னும் போட்டு எடுத்துக்கலாம். இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.